வணக்கம் நண்பா. இன்றைக்கி நானும் என் தங்கச்சியும் சரி களிப்பழம் ஏதாவது பிறக்கி சாப்பிட்லான்ட்டு ஓடியாந்தோம். பக்கத்தில் எங்கள் தோட்டத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி 2-3 மூணு இருந்துச்சு, எல்லாம் அழிச்சிட்டாங்க. இதில் கிடக்கான்னு தெரியல. அது காய் பாப்பா, பழம் கிடக்கா?
பழம்
பழம் தானா? எங்கே பிச்சு காட்டு. சாப்பிடு, ஊற்றி தாவும் கையில் ஊற்றிடாம. நாக்கை காட்டு. அதுக்குமே சிவப்பாயிடுச்சு. சின்ன வயசில் நாங்கள் இதை வச்சு தான் விளாடுவோம் சாப்பிட்டுட்டு. ஏ நாக்கு சிவப்பாக இருக்கே உனக்கு வந்து எப்படி நாக்கு சிவப்பாக இருக்குது அப்படி இப்படிம்பாங்க. இதுக்குள்ளே ஒரு ஸ்டார் முள் மாதிரி இருக்கும், அதை பார்த்து தின்னு.
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இருக்கா? காட்டு அந்த ஸ்டார் முள்ளை காட்டு.
ஐயோ விழுந்துருச்சு.
கீழே போயிடுச்சா? சரி விடு விடு, கீழே உடச்சா விட்டுரு.
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இதுதான் அந்த ஸ்டார் முள். இந்த முள்ளை தின்ற கள்ளிச்செடி இப்படி தான் இருக்கும் நண்பா. ஆனால் அதில் ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்கும், பார்த்து திங்கணும். ஐயோ அசால்ட்டாக திங்கா. நான்லாம் சின்ன வயசில் பயந்து பயந்து பிப்பேன், கையில் முள் ஊற்றிருமோன்னு. இந்த அதில் சின்ன சின்ன முள்ளாக இருக்கு பாருங்க. இந்த சின்ன சின்ன முள்ளெல்லாம் கையில் குத்துச்சுன்னா அவ்வளோதான், நாக்குக்குள்ளெல்லாம் குத்திச்சுன்னா அவ்வளோதான். அது கவனமாக பிடுங்கணும், பிடுங்கும் போதும் கவனமாக பிடுங்கணும். ஒரே மூடு தான். ஏதாவது கிராமத்தில் 1-2 இடத்துல அந்த மாதிரி செடி இருக்குது. பாதி இடம் இருக்குது, அதுவாக பட்டு போதா என்னென்னு தெரியல. இதை யாரும் அழிக்க மாட்டாங்க, அது பாட்டு கிடக்குன்னு விட்டுருவாங்க. ஏதாவது இந்த குளத்து பக்கத்தில், இந்த அது பக்கத்தில் குளம் கிடக்கு, இந்த மாதிரி குளத்து ஏரியா கரைக்காட்டில் அந்த மாதிரி கிடக்கும். இந்த பழம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆ ரத்தம் வருமா? நாக்கை காட்டு. நாங்கள் இதை சின்ன வயசில் தின்னுட்டு பசங்கிட்டலாம் நாக்க நாக்க காட்டிகிட்டு இருப்போம். அந்த ஒரு நாள் பூரா நாக்கு சவப்பாக இருக்கா இல்லையான்னு. ஒரு பழம் இது இருக்குது, அது ரொம்ப இதாக இருக்குது. இந்த பழத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டவங்க மறக்காமல் ஒரு லைக் தட்டி விடுங்க. அப்படியே கையில் எடுத்து காட்டு, அவ கையில் எடுத்துருவா அவளுக்கு தனியாக. ஆ போதும் போதும், கீழே விழுந்துடும். கள்ளிப்பூவு காய்க்காடு இப்போ தான் போடுது. கரெக்டாக இன்னும் ஒரு வாரம் ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கேன். ஃபுல்லாக நல்லா ஒரு வாரம் 2 வாரம்னா நல்லா காயாக கிடக்கு.
இருக்கிறத முடிச்சுட்டு.
நீங்களும் இந்த மாதிரி பழங்கள் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. கடைக்காட்டில் விற்க மாட்டாங்க. ஏன்னா கடைக்காட்டில் யாரும் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? கடையில் விற்பாங்களான்னு தெரியல. ஆனால் இது அதிகமாக கிடைக்காது, ரேரான பழம். கண்டிப்பாக இந்த மாதிரி பழங்கள் காட்டு வழியில் நீங்கள் போனீங்கன்னா, பைக்கில் போனீங்கன்னா சைடில் இந்த மாதிரி முழு செடி இருந்துச்சுன்னா அப்படி காட்டு, சைடில் இந்த மாதிரி செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பழத்தை சாப்பிடுங்க. என் தங்கச்சி வீடியோக்காண்டி ரொம்ப ரிஸ்க் எடுத்து பிடுங்குறா. நானே இந்த தோட்டத்தில் போக பயப்படுவேன். அவள் தோட்டத்துக்குள்ளே ஓடி உள்ளே பூந்து போயிட்டா. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. அடுத்து வில்லேஜ் வீடியோலாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ண நன்றி பாஸ். நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பழம் ரெண்டு பழம் கொடுத்துடலாம். அதுக்கு மேலே தர முடியாது, ஏன்னா எங்களுக்கே அவ்வளோதான் இருக்குது. பழங்களை பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்குது. ஆனால் அந்த முள்ளெல்லாம் பார்த்தா அப்படியே பயமாகுது. இந்த அனியன் படம் மாதிரி பழைய படங்களில் வந்து இந்த முள்ளை வேலி வச்சு அடிக்காமல வில்லாங்களை அடிக்கிற மாதிரி இதிலெல்லாம் குப்புற விழுந்தோம்னா அவ்வளோதான். வெளியே எந்திரிச்சோம்னா என்ன நிலமையில இருப்போம் பாப்பா? ஆ
நம்மளே கள்ளிப்பழம் மாதிரி ஆயிரும். வச்ச வச்ச வேணும்.
அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். இந்த அதில் ஒன்று கிடக்கு அதில் அந்த பூவுக்கு அந்த சைடு பார்த்து கீழே கீழே பார்த்து கொஞ்சம் மேலே பார்க்க காலில் கரெக்டாக எடுத்து ஸ்டெப் போய் காலில் கிழிச்சிட போகுது. அந்த அந்த பழம் பார்த்துட்டியா?
ம் புடுங்கிடுறேன்.
பார்த்து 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 கையிலையும் முள்ளு குத்திடாமல். நான் ரொம்ப உருவம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால உள்ளே போனால் அவ்வளோதான், தோட்டம் மறைச்சிரும். இந்த அதில் ஒன்று கிடக்கு பார்த்து பிடுங்க. ஆனால் கால் கால் பார்த்து இது பண்ணிக்கோ.
அதுதான் முக்கியமாக செருப்பு போட்டு வந்தேன்.
பழம் பிடுங்குறவங்க ரொம்ப கவனமாக பிடுங்கணும். லைட்டாக குத்துச்சுனாலும் அவ்வளோதான். அப்படின்ட்டியா?
ம்.
ஓகே. இந்த முள் வந்து கையில் குத்துறதே தெரியாது. குத்துனா இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே சின்னதாக அப்படி இப்படியா அப்படி குத்தி வச்சிரும்.
ரொம்ப வலிக்கும்.
பார்த்து கவனமாக பிடுங்குங்க.
நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். நாங்கள் கையிலேருந்து கவர் எடுத்துகிட்டு வரல அப்படிங்கிற காரணத்துக்காக நாங்கள் இப்படி ஒரு குச்சி எடுத்து அதில் சொருவி கொண்டு வரணும், வீட்டுக்கு கொண்டு வரணும். இதோடைய ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வேறு எல்லா வீடியோவும் நீங்கள் பாருங்கள். Thank you.
வணக்கம். என் தங்கச்சி திருப்புன்னு பார்த்தேன், கவர் கொண்டு வரல, எப்படி கொண்டு போவ கொண்டு போவோன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். கடைசி பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அவள் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி அம்புட்டையும் லாக் பண்ணிட்டா. கீழே ஒளி விட்டுருமா?
விழுகாது விழுகாது.
ஏய் திராட்சை மாதிரி இருக்கு.